அந்த உணர்வு வந்ததன் பிறகு அவருக்கு வெளி உலகம் உண்மையாகாது. மறுபடியும் அவர் வெளி உலகத்தை நம்ப மாட்டார். கண் அவரை அவருடைய கண்களுக்கு தெரிவது வெறும் வர்ணம் மட்டும்தான், காதுக்கு கேட்பது வெறும் சத்தம் மட்டும்தான். அப்போ அது இரண்டும் இணைந்தது தான் நாங்கள் மாமரம் என்று சொல்கிறோம். அப்போ மாமரத்தை விமர்சித்து பார்த்தா, தேடி பார்த்தா மாமரம் என்பது கிடையாது உண்மையிலே. அது ஒரு எண்ணம் தான். பிடிச்சு பார்த்தா கைகளுக்கு அகப்படுவது இறுக்கமான பாரமான தன்மை. அது கண்களுக்கு தெரிந்தது ஒரு வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு உணர்ந்தது துர்நாற்றம், நாக்கால் நக்கி பார்த்தா ஒரு சுவை. இப்போ இவை எல்லாமே கலந்த ஒரு எண்ணம் தான் மாமரம். மாமரம் மாமரம் வெளியில இல்லை, இப்போ மனசில் தான் இருக்குது. அப்போது மனதில் இருக்கிறது ஒன்றை தான் நாங்கள் வெளியில் இருக்குது, உண்மையாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சி பிடிச்சு கொண்டிருக்கோம். அப்போ அந்த பிடிப்பில் இருக்கிற நாங்கள் இருப்பது இந்த ஆன்மா என்ற அந்த சக்காய திருஷ்டிக்குள்ள. அப்போ திருஷ்டியில் இருக்கிற ஒருவர் என்ன எப்படி இருக்கிறான்னு பார்த்தா உலகத்தை உண்மையினை நம்பிக்கொண்டிருக்கிறார். உலகம் உண்மையாக இருக்குன்னு சொல்லி நினச்சி கொண்டு அது என்ன உலகத்தில் போட்டி, பொறாமை, பழிவாங்கல், ந நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, இவை எல்லாமே அவருக்கு இருக்குது. அப்போது அந்த இரண்டு பக்கங்கள் இங்கே தான் உருவானிச்சு. அப்போ நல்லது கெட்டது, நல்லது இருந்தால் கெட்டதும் இருக்குது, கெட்டது இருந்தால் நல்லதும் இருக்குது, லாபம் இருந்தால் நஷ்டமும் இருக்குது. அப்போ எல்லாமே இப்படி தான் உருவாகியிருக்கு. அப்போது உண்மையை கண்டவருக்கு, சத்தியத்தை கண்டவருக்கு ஞானம் பிறக்குதுன்னு சொன்னால், அப்போது ஞானத்துக்கு அந்த சத்தியத்தை அவர் உணர்றாருன்னு சொன்னால், அப்போ அவருக்கு இரண்டு பக்கங்கள் இருக்குதா? இல்லை, அவருக்கு இரண்டு பக்கம் கிடையாது. நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. நல்லதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் என்ன இருக்குது? அப்படி ஒன்றும் கிடையாது. கெட்டதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அப்படி ஒன்றும் கிடையாது. அப்போ நல்லது கெட்டது ரெண்டுமே இருந்தது. நாங்கள் உலகம் என் உலகம் என்ற உலகம் உண்மையாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது அப்படின்னு நினச்சி பறித்து கொண்டு திருஷ்டியில் இருந்த வரைக்கும் நாங்கள் அந்த இரண்டு பக்கங்களை வாழ்ந்தோம். அப்போது உண்மையிலேயுமே அது வெளியில் இல்லை, இது மனசில் தான் இருக்குது என்ற சத்தியத்தை கண்டதன் பிறகு அவருக்கு ஞானம் பிறக்கிறது, சத்திய ஞானம் பிறக்குது. சத்திய ஞானத்தின் வழியாக அவருக்கு வெளியில் உண்மை கிடையாது, வெளியில் அப்படி ஒன்று எங்கேயுமே இல்லை, நாங்கள் இவ்வளோ காலம் நினச்சி கொண்டு வந்ததெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த சத்தியத்தை அவர் உணர்றார். அப்போ அந்த உணர்வுக்கு பேர் தான் ஞானம்.
அப்போது அதுதான் ஞானம் உதப்பாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போது வித்யா உதப்பாதி, வித்யா உதப்பாதி என்றால் இந்த அறிவியல். நாங்கள் இவ்வளோ காலம் அறியாமையில் தான் இருந்தோம். உலகம் உண்மையை நம்பியிருந்தவர் அறியாமையில் வந்தார். அறியாமையிலிருந்து அறிவியலுக்கு உண்மைக்கு வந்ததுக்கு பேர் தான் இந்த வித்யா உதப்பாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது ஆலோகோ உதப்பாதி, ஆலோகோ உதப்பாதி என்றால் என்ன? பிரகாசம். ஒரு சத்தியத்தை கண்டு சத்தியத்தோடு இணைந்ததன் பிறகு ஞானம் பிறக்கிறது. அப்போ ஞானத்தின் வழியாக ஞானத்தின் வழியாக பார்க் இந்த ஞானத்தின் வழியாக இந்த உணர்வுக்குள் விழித்து கொண்டதன் பிறகு அங்கே ஒரு ஒளி வீசத் தொடங்குது. ஒளினா அது இந்த தீ அணைந்த சுபாவத்தில் வருவது. வெளியில் இருக்குது உண்மை இருக்குன்னு சொல்லி நினைச்சு பிடிச்சு கொண்டிருந்த மனிதன் தீக்குள்ளாகி இருக்கிறார். தீக்கு தீயில் வெந்து கொண்டிருந்தார். அவர் தீ அணைய தொடங்கும் போது தீ அணை வெளியில் உள் இல்லை, எல்லாம் மனசில் தான் என்ற சத்தியத்தை உணர்ந்தவருக்கு அந்த வெளி உலகத்தின் மீது இருந்த விருப்பு வெறுப்பு ரெண்டுமே அழிந்து போகுது. நல்லது கெட்டது என்ற இரண்டுமே அழிஞ்சு போகுது. அந்த அழிஞ்சு போனதன் பிறகு அப்போ அதுக்குள்ள போட்டி பொறாமை பழிவாங்கல் என்பது எல்லாமே அழிஞ்சு போகுது. வெளி உலகத்தின் மீது அவருக்கு விரும்புவதற்கோ வெறுப்பதற்கோ அப்படி ஒன்றும் கிடையாது. அப்போது அப்படியானதன் பிறகு அங்கே ஒரு ஒளி பிறக்கிறது. அதுக்கு பெயர் தான். அப்போ அந்த ஒளிக்கு பெயர் தான் ஆலோகோ உதபாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது பிரக்ஞா உதபாதி, பிரக்ஞா உதபாதி என்றால் என்ன? அதாவது மனதில் மேலும் வழுக்கி வருகிறார். அந்த பிரக்ஞா என்பது வந்து மனது வெளியில் இருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சி கொண்டிருந்தவர் வெளி உலகத்தை உண்மையை நம்பிக்கொண்டு வாழ்ந்தார். அப்போ வெளியில் உலகம் இல்லை அப்படின்றத சத்தியத்தை கண்டவருக்கு ஞானம் பிறக்குது. ஞானத்தின் வழியாக அவர் ஃபீலிங்க்கு வராரு. அப்போ இந்த ஞானத்தின் வழியாகத்தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுது. அப்போது இப்போ ஞானத்தின் வழியாக பயணம் மேற்கொள்ளப்படுதுன்னா அப்போ எண்ணங்களில் உண்மை இருக்கிறதா? எண்ணங்களில் சத்தியம் இருக்குதா? வெளியில் இல்லாட்டி மனசில் உண்மை, மனதும் என்பது உண்மையா, எண்ணங்கள் என்பது உண்மையா என்ற விமர்சன விமர்சனம் அவருக்குள் நடந்து கொண்டே இருக்குது. அப்போது இந்த விமர்சனத்துக்குள் அவருக்கு உணரக்கூடியது தான் இந்த பிரக்ஞா உதபாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அதாவது பிரக்ஞா என்றால் மீண்டும் அந்த எண்ணத்துக்கு மனதுக்கு அகப்பட அகப்படாத சுபாவம், எண்ணங்களுக்கு அடிமையாகாத சுபாவம். இப்போ இவ்வளோ காலம் வெளி உலகத்துக்கு அடிமையாக இருந்தார். அப்போ அதிலிருந்து மீண்டவர் மனதுக்கு அடிமையாக இருக்கிறார். அப்போ மனதிலிரும் இருந்து மேலும் அந்த சுபாவத்துக்கு போய் தான் பிரக்ஞா என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த தம்சக் பௌத்தம் சூத்திர போதனையில் இந்த சக்கும் உதப்பாதி, ஞானம் உதப்பாதி, வித்யா உதப்பாதி, ஆலோகோ உதப்பாதி, பிரக்ஞா உதப்பாதி என்ற இந்த இந்த போதனையை தான் முதன் முதல் போதனையில் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த போதனையை கேட்டு கொண்டஞ்ச தாபசர் சத்திய ஞானம் அடைகிறார். சத்திய ஞானம் அடைந்தவர் உலகை வெல்கிறார். அதாவது காம பூமியை வெல்கிறார், வெளி உலகத்தை வெல்கிறார். மீண்டும் அவருக்கு வெளி உலகம் உண்மையாகாது. வெளி உலகம் என்பது வெறும் சத்த வர்ணம் மட்டுமே, சத்தமும் வர்ணமும் மட்டுமே. வாசனை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மை, சுவை. இப்போ இதுதான் உலகம். அப்போ இது வந்து வெளியில் இல்லை அப்படின்னு சொன்னால் எல்லாமே எண்ணங்கள். கண் இல்லாதவருக்கு வெளி உலகம் இல்லை, காது இல்லாதவருக்கு சத்த உலகம் இல்லை, கண் இல்லாதவருக்கு வர்ண உலகம் இல்லை, காது இல்லாதவருக்கு சத்த உலகம் இல்லை, மூக்கு இல்லாதவருக்கு வாசனை மற்றும் துர்நாற்றம் என்ற உலகம் இல்லை, நாக்குக்கு உணரும் சுவை இல்லாட்டி அப்போ நாக்குக்கு உணரும் சுவை என்ற உலகமும் வெளியில் இல்லை. அப்போ உடலுக்கு உணரும் குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மை இந்த உடல் என்ற சென்சர் இயங்கலைன்னா அப்போ அப்படி ஒரு உலகமும் அவருக்கு கிடையாது. அப்போது இவை எல்லாமே சென்சர்களால் உருவானது. இப்போ இந்த ஐந்து சென்சர்களை விமர்சித்து பரிசீலித்து பார்க்கும்போது அது எல்லாமே வெளியில் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ கண் தெரியாட்டி வர்ணம் தெ வர்ணம் இல்லை, காது கேட்காட்டி சத்தம் இல்லை. சென்சர்கள் எல்லாமே இணைஞ்சதை தான் நாங்கள் வெளியில் இருக்குன்னு சொல்லி நினச்சி பிரித்து கொண்டோம். அப்போது அதை பிரித்து பார்த்தா எங்கேயுமே எதுவுமே கிடையாது, நாங்களாம் நினச்சி கொண்டிருக்கோம் என்பது அவருக்கு உணரக்கூடியதாக இருந்தது. அப்போ அந்த உணர்வுக்கு பெயர் தான் அந்த.